மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண சேனல் கண்டிப்பாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாறன் மட்டும் யோசிச்சுட்டே இருக்காங்க. வீரா வந்து இவ்வளோ தெள்ள தெளிவாக வந்து பேசுகிறேன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து வீரா வந்து கண்டுபிடிச்சிட்டான்னு தான் நான் நினைக்கிறேன். அச்சோச்சோ பெரிய பிரச்சனையாயிடுமே, என்ன நடக்குது ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த இடத்துல யதார்த்தமாக வந்து வராங்க. நம்ம வீரா வந்து சொன்னதை வந்து எல்லாத்தையும் வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போனா செல்வத்தை கூப்பிட்டு வச்சு அடிச்சிருக்கா நம்ம வீரா. அப்போனா நிச்சயம் வந்து செல்வம் வந்து ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து வள்ளியம்மாட்ட வந்து வீரா வந்து சொல்லியிருக்காங்க, நான் வெளியில் வந்து போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு அவங்க மனசு எப்போல்லாம் வந்து கஷ்டப்படுறாங்களோ அப்போல்லாம் வந்து ஆட்டோ வந்து ஓட்டுவாங்க போல இருக்குது நம்ம வீரா. அதனால ஆட்டோ எடுத்துகிட்டு வெளில வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் செல்வம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, டேய் என்னை வந்து அவள் அடிச்சிட்டாடா, அவளை சும்மா விடக்கூடாது, எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையாயிடும், வீரா வந்து எனக்கு பணமே கிடைக்க விடாத அளவுக்கு பிரச்சனை பண்ணிட்டா, இனிமேட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீராவை அடிக்கலான்னு சொல்லிட்டு நாலஞ்சு பேரை வந்து ஏற்பாடு வந்து பண்ணுறாங்க செல்வம் அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம மாறன் மட்டும் கேஷுவலாக வராங்க. வீரா எங்கே இருக்காங்கன்னு சொல்லி வீடு ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னே வீரா இல்லை. சரி வள்ளியம்மாட்ட கேட்போன்னு சொல்லி வீரா எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னடா ஆச்சு, இப்போ தான் வந்து ஆட்டோ ஓட்டுறதுக்காக வந்து வெளியில் வந்து போயிருக்கா, எதுக்கு அவங்கள வெளியில் வந்து போக விடுறீங்க, என்னடா அதுவும் பிரச்சனையா, அவள் என்கிட்ட வந்து சந்தோஷமாக தான் இருக்கேங்கிற மாதிரி சொல்லியிருக்கா, அதனால தான் நான் வந்து விட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இப்போதைக்குன்னு வந்து வீராக்கு பிரச்சனை எதுவும் வந்துருச்சுன்னா வீராக்கு என்னடா வரும், எதுவும் பிரச்சனையா, மாறா மறைக்காதடா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, வீராக்கு நான் எப்போதும் வந்து பின்னாடியே வந்து போயிட்டுருப்பேன்ல ஆட்டோக்கு பின்னாடியே, அது மாதிரி போனால் தானே எங்கள் ரெண்டு பேருக்குள்ள லவ் காதல் எல்லாம் வந்து மலரும். அப்படியாடா சரிடா போயிட்டு வாடா அப்படின்னு சொன்னோன்னு வந்து அத்தைக்கிட்ட எதுவும் சொல்லாமல் வந்து வீரா வந்து பார்த்தே ஆகணும், செல்வத்தால் கண்டிப்பாக வந்து பிரச்சனை வருங்கிற விஷயத்த வந்து மாறன் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்படியே செல்வம் வந்து ஏகப்பட்ட பேரோட வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து வீரா இந்த பக்கம் வருவான்னு தாண்டா நான் கேள்விப்பட்டேன், வீராவை சும்மா விட்றாதீங்கடா அப்படின்னு சொன்னோன்னு வந்து சரிண்ணே பார்த்துக்கிறேண்ணே அப்படின்னு சொன்னோன்னு வந்து செல்வம் வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. வீரா பக்கத்தில் வந்து எல்லோரும் வந்து வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து நிப்பாட்ட வைக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து அந்த இடத்துக்கு மாறனும் வந்து வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு வீரா எங்கே இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, யாரா நீங்கள், என்னடா இங்கே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வீரா வந்து கேட்குறாங்க. நான் மட்டும் சத்தம் போட்டால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, ஓ சத்தம் போட போறியாம்மா, சரிம்மா அதையும் தான் பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்களாம் வந்து அடிக்கலான்னு வரப்போ கரெக்டாக வந்து மாறன் வந்து வந்துடுறாங்க. வீரா தள்ளி நில்லு நான் பார்த்துக்கிறேன்னொன்னே வீராக்கா வந்து மாறன் கரெக்டாக வந்து பிடிச்சது வீராக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அந்த இடத்துல வீரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, பின்னாடி பாரு, லெஃப்ட்டில் பாரு, ரைட்டில் சொல்லிகிட்டே இருக்கிறப்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம வீரா. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி வீரா நான் பார்த்துக்கிறேன்னொன்னே எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு மாறன் மாட்டுக்கு எல்லோரும் வந்து போக சொன்னோன்னா அப்படியே வந்து டக்கு டக்குன்னு ஓடிடுறாங்க. என்னம்மா இதுக்கு பின்னாடி நான் தான் காரணம்னு சொல்லி என் மேலே சந்தேகப்பட போறியா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம வீரா கிட்ட. சேச்சே நான் எதுக்கு சண்டை போடணும், என் புருஷன் தான் இருக்காப்லையே என்னை வந்து காப்பாற்றுறதுக்கு, அந்த தைரியத்தில் தான் நான் வெளில வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னமோ சொன்னேன், என்ன சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் சொல்லலையே, ஏதோ புருஷங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, உன் மனசில் இருக்கிற விஷயத்தெல்லாம் நீ சொன்னனா அதெல்லாம் நான் சொல்லுவேனாப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீரா வந்து நக்கல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி ஏன் இப்படியெல்லாம் வந்து வெளியில் வர, இது மாதிரிலாம் பிரச்சனை வரவே இல்லைப்பா, எனக்கு தெரிஞ்சு உன்னை யாரோ வந்து சதி செஞ்சு மாட்டி விடணும்னு பார்த்தாங்களே, அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க போல இருக்கு, இது மாதிரி நீ வெளில வந்ததுக்கான காரணம் நான் தானே, பாரேன் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சதுனால அவங்க என் மேலே கோபமாக இருக்காங்க, இருந்தாலும் நீ இருக்கல்லடா அதனால தான் எனக்கு கவலையே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பாசிட்டிவாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சரி யார் எதுக்காக வந்து இது மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்கன்னு தெரியல, வெளியில் வீராவா ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படின்னு சொன்னோன்னே வீட்டுக்கு போகலான்னு சொல்லி மாறன் வந்து கூப்பிட்றாங்க. இப்போதைக்கு வீட்டுக்கெல்லாம் போவேணா, ஒரு ரெண்டு மூணு சவாரி வருதான்னு பார்ப்போம், அதுக்கப்புறமேட்டுக்கு வீட்டுக்கு போகலாம், என் மனசுக்கு இப்போ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வீரா வந்து மாறனை பார்த்து நக்கலாக சிரிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீராவுக்கு இனிமேட்டு எல்லாமே வந்து தெரிய போகுது. மாறனை வந்து ஏற்றுக்கிற மாதிரி கூட சூப்பராக வந்து கொண்டு போவாங்க.